Thisismysweetlifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் Meeshoவில் வந்து சில ப்ராடக்ட்ஸ் தான் வாங்கியிருந்தேன். அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நான் வாங்கினது ரேட்டிங் வரைக்கும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் டிஸ்பென்சர் தான் வாங்கியிருக்கேன். ஒன் லிட்டருக்கு பிடிக்கிற மாதிரி. ஆல்ரெடி வந்து நான் கிளாஸ் பாட்டிலில் ஆஃப் லிட்டரில் வாங்கியிருந்தேன் Meeshoவில் தான். காம்போ ஆஃபரில் வந்துச்சு. நல்லா குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. பட் அந்த லிட்டு தான் சரியாக இல்லை, மூட மாட்டேன்ட்டு. அதனால சரின்னு சொல்லிட்டு அது இருக்குது. பட் இருந்தாலும் அது ஆஃப் லிட்ரு தான் பிடிக்கும். இது ஒன் லிட்ரு பிடிக்கிற மாதிரியான ஆயில் டிஸ்பென்சர் தான் நல்லாயிருக்கு. குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. எனக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. குவாலிட்டி வந்து அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி தான் இருக்குது. கிளாஸ் பாட்டில் ஃபஸ்ட்டு வச்சுருந்தனால அது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் இது வந்து ஓகே, நல்லாயிருக்கு. குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. அந்த லிட்டு தான் சரியாக மூட மாட்டேங்குது. இதோட ரேட்டிங் வந்து நான் டென்னுக்கு வந்து நைன் கொடுப்பேன். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆர்டி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் வாங்கியிருந்தேன். மணி பிளான்ட் இருக்குல்ல, அதுதான் வாங்கியிருந்தேன். வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சுருந்தேன். வாங்கலாமான்ட்டு ஒரு யோசனை. பட் ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி தான். இதுக்கு ரேட்டிங் பார்த்திங்கன்னா டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இலையும் நல்லா அழகாகவும் இருக்குது. இதோட அமௌண்ட் பார்த்திங்கன்னா நூற்றி நூற்றி பத்து ரூபா. குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்த விலைக்கு ஏற்ற குவாலிட்டி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால் ஸ்டிக்கர் தான் வாங்கியிருந்தேன். வால் ஸ்டிக்கர் வந்து நல்லா இருந்துச்சு. செல்ஃபுக்கெலாம் ஒட்டலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருந்தேன். இது வாட்டர் ப்ரூஃப்னு போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. நான் ஆல்ரெடி ஒட்டிட்டேன். இதோட லாங் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து டிவி ஸ்டாண்டு கபோர்டுக்கெலாம் வந்து இந்த வால் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் வந்து செல்ஃபுக்கு எல்லாத்துக்குமே இந்த வால் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கேன். நான் இந்த வால் ஸ்டிக்கர் முடிஞ்சு இன்னும் ரெண்டு வால் ஸ்டிக்கருமே வாங்கியிருந்தேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. எனக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு கிடச்சிச்சு. பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து சோப்பு டப்பா அதுமாரிலாம் வைக்கிறதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக வந்து உப்பு கரையாக படிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால சரின்ட்டு இதை வாங்கி மாட்டினா நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். அது இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இதுக்கு ரேட்டிங்னு பார்த்திங்கன்னா டென் ஆஃப் டென் கொடுப்பேன். நல்லா குவாலிட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சு. விலைக்கு ஏற்ற குவாலிட்டி தான். அதேமாரி வந்து நான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறமும் நான் இது வரைக்கும் ஒன் மந்த் ஆகிட்டு ஒட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாகவே நிற்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கவர் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி இருபத்தொம்போது ரூபா. ஃபுல்லாக வந்து க பார்த்திங்கன்னா குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. மேலே உள்ள கவர் தான் நல்லா கலராக இருந்துச்சு, நல்லாவும் அட்ராக்ஷனாகவும் இருந்துச்சு. நான் வந்து வேறு வாங்கலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டே இருந்தேன். பட் இது நல்லா இருந்துச்சு கலரு. பார்த்திங்கன்னா எனக்கு நூற்றி இருபத்தி ஆறுக்கு நல்லா தான் நல்லா ப்ராடக்ட்டு நல்லா கிடச்சிருந்துச்சு. என்ன ஒன்று, அந்த கைப்பிடி மட்டும் தான் சரியாக மாட்ட மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால் ஹூக்கு தான். வால் ஹூக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஐட்டம். ஆனால் இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். அதனால் வந்து எனக்கு இந்த வால் ஹூக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஃபோட்டோஸ் வரைக்குமே மாட்டிக்கணும். என்ன ஒன்றுன்னா ஃபஸ்ட் நாளே வந்து இதை ஒட்டிட்டு மறுநாள் வந்து எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் மாட்டணும். நல்லா ஸ்டிஃப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டு மாட்டணும். இது எனக்கு வந்து நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. ஆஃபரில் ரேட்டு கொஞ்சம் கம்மியானுச்சு ஆன்லைன் பேமெண்ட்டுனால. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. இதை வந்து நான் எல்லா கிச்சன்லேருந்து வாலில் வரைக்கும் நான் எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சுருக்கேன். இதுக்கு டென் ஆஃப் டென் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து குவா சூப்பராக இருக்குது. எனக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால் ஸ்க்ரீன் தான் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா இது டிசைனர் ஸ்க்ரீனு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிட்டு கார்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். சரி ஓகேன்ட்டு வாங்கிட்டேன். இது ரெண்டு வந்துருந்துச்சு இரநூத்தி மூணு ரூபாய்க்கு. குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நொல நொலங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு ரேட்டிங் பார்த்திங்கன்னா டென் ஆஃப் எயிட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்கினதுலேயே வந்து எனக்கு பெஸ்ட்டான ஐட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசேஷன் பண்ணுற காய்கறி ட்ரே தான். நான் கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு ஒன் மந்த்துக்கிட்டேயே இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். பார்த்திங்கன்னா காய்கறி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லாவும் இருக்குது காய்கறி. தண்ணியெலாம் வந்து அடியில் ஸ்டோர் ஆகிடுது. மேலே உள்ள தண்ணிக்கு மட்டும் மேலே ஏதாவது கவர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டு உள்ள மே மே அதிகபட்சம் வந்து அடியிலே கவர் ஆகிடுது. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இது முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினா ஆஃபரில் கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ரேட்டிங் பார்த்திங்கன்னா டென் ஆஃப் டென் கொடுப்பேன். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.